Hello friends, welcome to Vina Kitchen. Veena கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மீன் குழம்புல எந்த மீன் வேணாலும் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. வாங்க இந்த மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக ஃப்ரை ஆகும் போதே இதில் இருபது பல்லு பூண்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நான் மூணு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். மூணு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா கொலைய மசிய வேகட்டும். இப்போ நல்லாவே தக்காளி வணங்கிடுச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இந்த மசாலாவையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது நல்லாவே வணங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லாவே வணங்கிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பேனில் நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு அரை பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. குழம்பு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி ஆட் பண்ணணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த பாத்திரத்தை தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது புளி ஆட் பண்ண போகிறோம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் சேர்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லாவே ஒரு கொதி வரட்டுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதிக்குதுன்னு. இப்போ மசாலாவில் அந்த புளியோட ஸ்மெல்லெல்லாம் போய் பச்சை வாசம் போயிடுச்சு. இதில் நான் ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி திலாப்பியா ஃபிஷ் எடுத்திருக்கேன். அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மீன் போட்ட உடனே ஆல்ரெடி குழம்பு கொதிக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி சுவையான மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.